எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
இந்த ஷாப்பில் ஒரே ஒரு மிஷின் போட்டு நானே கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி ஸ்டார்ட் பண்ணது தான் சாரா designer ஸ்டுடியோ. பட் இப்போ பார்த்து சாரியை பார்க்கும்போது ரொம்பவே நார்மலாக யூஸ்வலாக ஒரு ஓல்டு பழைய சாரி மாதிரி இருந்துச்சு. அதை கன்வெர்ட் பண்ணி போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட லுக்கே டோட்டலாக மாறிடுச்சு. ஸோ அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணது இந்த சாரீ கன்வர்ஷன். சென்னையிலேருந்து, திருப்பூர்லேருந்து, வெளிநாடுகள்லேருந்து கூட நமக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க ஆன்லைன் மூலியமா அப்படின்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய மந்த்லி டேர்ன் ஓவர் ஒரு டூ அண்ட் ஆஃப் லேக்ஸுக்கு மேலே வருது. ஸோ இது வந்து aval vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். என் பேர் ஜீவிதா. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம்ல சாரா designer ஸ்டுடியோன்னு சொல்லி ஒரு designer ஸ்டுடியோ ரன் பண்ணிட்டு இருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா ஃபேஷன் டிசைனிங் வந்து முடிச்சிருக்கேன். ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா நான் காலேஜ் படிக்கும்போது செகண்ட் இயர்ல வந்து கொரோனா பேட்ச் அந்த மாதிரி ஆனங்காட்டி வீட்டில இருந்தே வந்து டிசைனிங் பண்ணுறதுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ வீட்டில இருந்தே பக்கத்தில் இருக்க ரிலேட்டிவ்ஸ் கிட்ட, ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு வந்து பேசிக்காக ப்ளவுஸு, சுடி, குர்த்தி அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு, இரநூறு, ஐநூறு அந்த மாதிரி பட்ஜெட்ல இருந்து ஒரு கவுனாக இருக்கட்டும், ப்ளவுஸாக இருக்கட்டும், என்னை சுற்றி இருக்க எல்லாத்துக்குமே ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். அப்போ ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணேன். ஏன்னா வீட்டிலேருந்து பண்ணுறோம், நமக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்டான ஒர்க் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணி நான் வந்து கரூரில் ஒரு லீடிங் பொட்டிக்கில் வந்து டிசைனராக ஒரு த்ரீ மந்த்ஸ் வந்து ஒர்க் போனேன். ஸோ போனதுலேயே எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் ஆச்சு. நம்ம ஏன் ஒரு designer ஸ்டுடியோ ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு சின்ன ஸ்பார்க் வந்து எனக்குள்ளே வந்துச்சு. அதனால தான் வந்து சின்னதாக ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த சாரா designer ஸ்டுடியோ. நார்மலாக இந்த ஷாப்பில் ஒரே ஒரு மிஷின் போட்டு நானே கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி ஸ்டார்ட் பண்ணது தான் சாரா designer ஸ்டுடியோ. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேர் வந்து என்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க, மாஸ்டர்ஸ் அண்ட் டெய்லர்ஸ்ன்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் கண்டிப்பாக என்னுடைய கஸ்டமர்ஸ் தான். ஸோ அவ்வளோ சப்போர்ட் கொடுத்தாங்க. நான் ஒவ்வொரு தடவையும் இன்ஸ்டாகிராமில் வீடியோஸ் போடும்போது அதுக்கான லைக்ஸாக இருக்கட்டும், கமெண்ட்ஸாக இருக்கட்டும், ஒவ்வொன்றையும் வாசித்து பார்த்து நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். இந்த பாதைங்கிறது எல்லாமே கலந்தது, சந்தோஷம் கஷ்டம் எல்லாமே கலந்ததாக இருந்துச்சு. அது எல்லாருமே என்னோடய ஃபேமிலி என் கூட இருந்து பார்த்துருக்காங்க. எங்கள் ஃபேமிலி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் நாலு பேருமே வந்து லேடிஸ் தான். அம்மா, எனக்கு ரெண்டு அக்கா, நான் வந்து கடைசி பொண்ணு. ஸோ மூணு பொண்ணுங்க. எனக்கு ஒரு ஜென் சப்போர்ட் அப்படிங்கிறது இந்த ஷாப் ஓப்பன் பண்ணுறதுக்கு இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா மட்டும்தான், என்னுடைய அக்காவுடைய ஹஸ்பண்டு. அவங்க தான் வந்து இன்ஸ்டாகிராம் ஹேண்ட்லிங்காக இருக்கட்டும், அதில் வந்து இந்த வெப்சைட் டெவலப்பிங், இந்த மாதிரி லோகோ கிரியேஷன் எல்லாமே அவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அம்மா வந்து எனக்கு சொல்கிற ஒரே விஷயம், அவங்க இல்லை இல்லை இவங்க இல்லை உனக்கு சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி நீ ஃபீல் பண்ணாத, நான் இருக்கேன், நம்ம பொண்ணுங்க நினச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என் மனசுக்குள்ள திரும்ப திரும்ப ஓடிட்டே இருந்துச்சு. ஏன் எப்போ பார்த்தாலும் இந்த சொசைட்டி பொறுத்தளவுக்கு ஒரு ஜென் சப்போர்ட் இருந்தால் தான் வந்து மேலே வர முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. கண்டிப்பாக நம்ம அம்மா வந்து அப்பா இல்லாமல் வளர்த்திருக்காங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை சின்ன வயசுலேருந்து இப்போ எனக்கு ஒரு டுவெண்ட்டி த்ரீ ஏஜ் ஆகுது. ஸோ இது வரைக்கும் அவங்க என்னை கஷ்டப்பட்டு வளர்த்திருக்காங்க. அவங்கனால பண்ணும்போது ஏன் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சேன். ஸோ இப்போ எனக்கு கீழே ஒர்க் பண்ணுற எல்லாருமே டெய்லர்ஸாக இருக்கட்டும் மாஸ்டர்ஸாக இருக்கட்டும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் தான். பொண்ணாக இருந்து ஒரு ஜென்னுக்கு நான் இப்போ வேலை கொடுக்குறேன்னு நினைக்கும் போது அது எனக்கு கண்டிப்பாக ரொம்பவே பெரிய விஷயம்தான். எந்த ஒரு ஜென் சப்போர்ட்டும் இல்லாமல் எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஷாப்பை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் இருந்தே பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அப்போ எனக்கு பேசிக்காக வந்த வருமானம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸுக்கு டூ ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரடு, கவுனுக்கு சுடிக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரி டிசைனுக்கு பொறுத்த மாதிரி வாங்கிட்டு இருந்தேன். மந்த்லி ஸ்டாண்டர்டாக எனக்குன்னு ஒரு இன்கம் வந்தது கிடையாது. ஸோ அதுதான் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு மெயின் மோட்டிவாக இருந்துச்சு. இந்த மாதிரி வீட்டிலே இருந்து பண்ணிட்டு இருந்தோம்னா கடைசி வரைக்கும் வீட்டில் தான் பண்ணுவோமோ, நம்மளால எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லி. பட் இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய மந்த்லி டேர்ன் ஓவர் ஒரு டூ அண்ட் ஆஃப் லேக்ஸுக்கு மேலே வருது. இன்கேஸ் முதல்லயே நான் வந்து தயங்கி நின்றுட்டு இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பா இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. அடுத்த ஸ்டெப் வைக்கிற வரைக்கும் உங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். வைக்கும்போது நம்ம கரெக்டா வருமா வராதான்னு சொல்லி. பட் அதை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா எண்டிங் கண்டிப்பா நல்லபடியா தான் முடியும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நிறைய வெளிநாடுகள்ல இருந்து கூட நமக்கு ஆர்டர்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதை நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு நார்மலான டவுன், அதாவது தாராபுரம்ங்கிறது பெரிய டவுனா இல்லாத ஒரு நார்மலான டவுன், இங்க designer ஸ்டுடியோ வருமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு மத்தியில கோயம்புத்தூர்ல, சென்னையில இந்த மாதிரி வெளியே போய் designer ஸ்டுடியோல கஸ்டமைஸ் பண்ண ட்ரெஸ் கொடுத்துட்டு இருந்த தாராபுரம் மக்களுக்கு நம்ம தாராபுரத்திலேயே ஒரு designer ஸ்டுடியோ இருக்கு, அதுவும் சென்னையில இருந்து திருப்பூர்ல இருந்து வெளிநாடுகள்ல இருந்து கூட நமக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க ஆன்லைன் மூலியமா அப்படின்னு சொல்லி இங்க இருக்காங்க நிறைய பேர் பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அப்பா இல்லாம இந்த பொண்ணு பிசினஸ் பண்ணுது எப்படி வருவா அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சாங்க. ஃபர்ஸ்ட் படிக்கிறதே வந்து அவங்களுக்கு பெரிய விஷயமா தான் தெரிஞ்சது. ஏன்னா பொண்ணுங்க படிப்பாங்க, கல்யாணம் பண்ணிட்டு போயிருவாங்க, இதுல என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சாங்க. நான் இந்த பிஸ்னஸ் பண்றதுக்கு ஒரு முக்கியமான மெயின் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா என்னுடைய அம்மா தான். என்னுடைய அம்மாவை வந்து நான் பெருமைப்படுத்தணும்னு நினைச்சேன். இதுக்கு மெயினா இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா பக்கத்துல இருந்த சொசைட்டி, இந்த மக்கள் கூட இருக்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் சொல்லிட்டே இருக்கிற விஷயம், அப்பா இல்லை அவ்வளவுதான், இனி லைஃபே முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ என் மைண்டுக்குள்ள திரும்ப திரும்ப ஓடிட்டு இருந்தது, இப்படி சொல்றவங்க முன்னாடி நம்ம அம்மாவை கண்டிப்பா பெருமைப்படுத்தி காட்டணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். ஒரு பிஸ்னஸ் உமனா ஆகணும், மேல வரணும் அப்படிங்கிற வெறி மட்டும் ஒவ்வொரு நாளுமே மைண்ட்ல இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கேன். இன்னும் நினைச்ச இடத்துக்கு போய் சேரல. கொஞ்சம் கொஞ்சமா என்னால எவ்வளவு முடியுமோ நான் ட்ரை பண்ணி இன்னும் முன்னேறி போயிட்டே இருக்கணும்னு நினைப்பேன்.
நம்ம சாரா designer ஸ்டுடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறது இந்த மாதிரி சாரீ கன்வர்ஷன் அந்த ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி. ஸோ ஸ்டார்டிங்கில் நான் வீட்டிலேருந்து கஸ்டமைஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மெட்டீரியலுக்கு காசு போட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட காசு இருக்காது. ஸோ வீட்லேயே கேட்க முடியாது. ஆனால் எனக்கு ஸ்டிச் பண்ணணும்னு ஆசை இருக்கும், ஏதாவது எடுத்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும், ஏதாவது வெட்டணும், ஏதாவது தைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருந்துச்சு. அதனால அம்மாவுடைய பழைய புடவைகள்லாம் நிறைய யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. ஸோ எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு, மெட்டீரியலுக்கு ஒரு மீட்ரு நூறுரூவா இரநூறுவான்னு போட்டு வாங்கி அதை ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்ம இப்போ தானே ஸ்டார்டிங் கற்றுட்ருக்கோம். ஸோ ஏன் நம்ம அம்மாவுடைய பழைய சாரீ எடுத்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அம்மாவுடைய பழைய சாரீ எடுத்து அதுலேருந்து ஒரு சர்க்குலர் கவுன் இருக்கட்டும், இல்லை ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு கவுன் இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணது தான் ஓல்டு சாரீ கன்வர்ஷன். ஸோ அம்மாவோட சாரீ எடுத்து அதில் என்னென்ன மாதிரி ஸ்டைல் பண்ண முடியுமோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரையல் அண்ட் எரர் மாதிரி ஃபுல்லாக ட்ரை பண்ணி அதில் தோத்தே போனாலும் திருப்பியும் வேறு ஒரு சாரீ எடுத்து பழைய சாரீ யூஸ் பண்ணாத சாரீ எடுத்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அப்படி அம்மாவோட சாரியை கன்வெர்ட் பண்ணி போடும்போது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. சாரியாக பார்க்கும்போது ரொம்பவே நார்மலாக யூஸ்வலாக ஒரு ஓல்டு பழைய சாரீ மாதிரி இருந்துச்சு. அதை கன்வெர்ட் பண்ணி போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட லுக்கே டோட்டலாக மாறிடுச்சு. ஸோ அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணது இந்த சாரீ கன்வர்ஷன். ஸோ எனக்கே நான் சாரீ போட்டு நான் கஸ்டமர் கிட்ட காமிக்க ஆரம்பித்தேன் வீடியோஸ் மூலிமா. அதை பார்த்து நிறைய பேர்த்துக்கு பிடிச்சி போய் என்னுடைய சாரீலேருந்தும் கன்வெர்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நிறைய கஸ்டமர் கொண்டாந்து அவங்க ஓல்டு சாரீ கொடுத்து அதுலேருந்து ஸ்டா ஸ்டிச் பண்ணோம். ஸோ இது சாரீ தான், இது சாரீலேருந்து கஸ்டமைஸ் பண்ண ஒரு கவுனுன்னு நான் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணதை பார்த்து ஒரு சாரீலேருந்து கூட இந்த மாதிரி அழகாக பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கஸ்டமரும் அவங்க ஆன்லைனில் வந்து சாரீ சென்ட் பண்ணி இப்போ வந்து நிறைய சாரீ கன்வர்ஷன் கூட ட்ரெண்டிங்காக நம்ம சாரா designer ஸ்டுடியோவில் போயிட்டுருக்கு. எனக்குன்னு ஒரு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண பிஸ்னஸுக்கு, பட் அந்தளவுக்கு ரீச் வந்து ஸ்டார்டிங்கில் கிடைக்கல. நான் வந்து நார்மலாக எங்களுடைய தோப்பில் வந்து இந்த மாதிரி கவுன்ஸுக்கு பொம்மைக்கு போட்டு வீடியோஸ் எடுத்து அப்புறம் கீழே நார்மல் ஃப்ளோரில் வந்து மேட் மாதிரி விரித்து அதுக்கு மேலே ப்ளவுஸ் போட்டு வீடியோஸ் போட்டு போய் போயிட்டு இருந்துச்சு. ஷாப் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் நார்மல் பேசிக்கான ரீச் இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அது டெவலப் ஆக ஆக ஷாப் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஷாப்பில் வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். வீட்டில் எடுத்ததை விட ஷாப்பில் எடுக்கிறது ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு. ஸோ ஸ்பேஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு, செட் ஆயிருச்சு. ஸோ இங்கே எடுத்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். என்னை பொறுத்தளவுக்கு இன்ஸ்டாகிராமில் கன்சிஸ்டன்ஸாக டெய்லி வீடியோ போட ஆரம்பித்தேன். ஒன்று மார்னிங் இல்லை ஈவினிங் கன்சிஸ்டண்ட்டாக வீடியோ அண்ட் ரீல் டெய்லி போட்டுட்ருப்பேன். அதில் ரீச் வருதா வியூ வருதாங்கிறதெல்லாம் பார்க்கவே மாட்டேன். சில சமயம் அதை பார்க்கும்போது கொஞ்சம் நம்ம நல்லா போடுறோம் பட் ரீச் வியூ வரமாட்டேதேன்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருக்கேன். பட் கண்டினியூஸாக நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துக்கு மேலே போட்டுக்கிட்டே இருந்தேன். எனக்கு வியூஸ் வருதா ரீச் வருதான்னு யோசிக்காமல் போட்டுகிட்டே இருந்தேன். திடீர்னு சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து வியூஸ் நல்லா போச்சு. இந்த மாதிரி சாரீ கன்வெர்டட் பண்ணது, சாரீ கன்வெர்டட் டு மேக்ஸி.
அந்த மாதிரி பண்ணது நல்ல வியூ கிடச்சிது. ஸோ அதனால் அதே மாதிரி தான் மோஸ்ட்லி நான் மேக்ஸிஸ் வந்து ஓல்டு சாரீலேருந்து கன்வெர்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த மாதிரி அது ரிலேட்டடான கஸ்டமருக்கு பிடிச்ச அது ரிலேட்டடான வீடியோஸ் போட்டுட்டு இருந்தேன். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கஸ்டமருக்கு பிடிக்க போய் நிறைய வியூஸ் அண்ட் ரீச் கிடச்சி தான் நம்ம இன்ஸ்டாகிராமுக்கு இந்த அளவுக்கு வந்து ஃபாலோவர்ஸ் வந்தாங்க. ஸோ நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மாக இருக்கட்டும் இல்லை உங்கள் ஒர்க்காக இருக்கட்டும், கன்சிஸ்டண்ட்டாக அதை நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் ஒரு ரீச் கிடைக்கும். ஸோ அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம சாரா designer ஸ்டுடியோவில் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருக்கிறது சாரீ கன்வர்ஷன். இந்த மாதிரி ரொம்பவே மெமரபுளான சாரீ இருக்கும். அந்த சாரீ எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த சாரீ ரொம்ப பொக்கிஷமாக வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க சாரியை நம்ம கவுனாக கன்வெர்ட் பண்ணும்போது அவங்களுக்கு மெட்டீரியல் காஸ்ட் அந்த இடத்துல இல்லவே இல்லை. So stitching and lining cost மட்டும்தான் வரும். இந்த மாதிரி விஷயங்களும் வந்து பிஸ்னஸில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு தான் சொல்லணும். நாங்கள் ஆன்லைன் ஆர்டர்ஸ் கூட எடுத்துகிட்ருக்கோம். ஸோ இப்போ நிறையா வெளிநாடுகள்ல இருந்து கூட ஆர்டர் எங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஆன்லைன் ஆர்டர் எப்படி எடுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட்ஸ் வந்து வீடியோ கால் மூலியமாக எடுத்துக்கிறோம். ஜஸ்ட் நீங்கள் ஒரு டேப் மட்டும் கையில் வச்சுருந்தா போதும். எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறதுன்னு சொல்லி நாங்களே கைட் பண்ணி உங்களுடைய பாடி ஸ்டைலுக்கு, உங்கள் ஷோல்டராக இருக்கட்டும் இல்லை உங்கள் வெயிஸ்ட் லைனாக இருக்கட்டும், எல்லாமே என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்த்து உங்கள் பாடி டைப் என்ன, உங்கள் பாடி ஷேப் என்னன்னு சொல்லி பார்த்து அதுக்கு எந்த மாதிரி ஸ்டைல் போட்டால் மேட்ச் ஆகும்னு சொல்லி உங்களுக்கு சஜஷன்ஸ் கொடுத்து நாங்களே ஆன்லைனில் ஆர்டர் எடுத்துக்கிறோம். ஸோ அதை வந்து கொரியர் மூலிமா இப்போ உங்ககிட்ட மெட்டீரியல் இருக்குது, மெட்டீரியல் சென்ட் பண்ணணும்னா நீங்கள் கொரியரில் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா ரிசீவ் ஆனதும் ஆன்லைனில் வீடியோ காலில் மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு உங்களுக்கு திருப்பியும் நாங்கள் அதை ரீசெண்ட் பண்ணிடுவோம் கொரியர் மூலியமாகவே. மோஸ்ட்லி மெஷர்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் நாங்கள் கொரியர் பண்ணதுக்கப்புறம் ஏதாவது ஆல்ட்ரேஷன் ஃபிட்டிங் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மோஸ்ட்லி வந்து ரொம்ப ஆல்டர் இருக்காது. ஏதாவது சின்ன ஆல்டர் இருக்கலாம். பட் நீங்கள் அதை வந்து ஏதாவது ஒரு சின்ன ஆல்டர் இருக்குன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஆர்டர் கொடுக்கும்போது அதையும் கொடுத்தீங்கன்னா அந்த ஆல்டரையும் உங்களுக்கு நாங்கள் ரெடி பண்ணி திருப்பி கொரியரில் சென்ட் பண்ணிடுவோம். ஸோ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா முதல்ல எங்கள் அம்மா வந்து ஸ்டிச்சிங் பண்ணிட்டு இருந்தாங்காட்டி பேசிக்காக ஒரு மிஷின் இருந்துச்சு. அந்த மிஷினை வச்சு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரே ஒரு மிஷின் செகண்ட் ஹேண்டில் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு ஒரு நார்மல் சிவிங் மிஷின் வாங்கினீங்கன்னா போதும். ஸோ ஒரு கஸ்டமர் உங்களுக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண கொடுக்குறாங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா நூல் வாங்கினீங்கன்னா போதும். அதுலேருந்து உங்களுக்கு ஒரு பேசிக்கான ஒரு அமௌண்ட் ஒரு டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் வச்சிங்க அப்படின்னாலுமே அதுலேருந்து உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணும்போது உங்கள் பிஸ்னஸ் ரொம்பவே நல்லா போகும். இந்த டெய்லரிங் பொறுத்தளவுக்கு நான் சொல்கிறேன். ஸோ அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு காசு அதிகமாக தொகை தொகை தேவை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கணும்னு அவசியமே கிடையாது.
இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா நிறைய சிஸ்டர்ஸ் வந்து நம்மக்கிட்ட கேட்குறாங்க. லைக் அம்மா மாதிரி இருக்கவங்க, அக்கா மாதிரி இருக்கவங்க, என்னை விட சின்ன பொண்ணுங்க, தங்கச்சி மாதிரி இருக்கவங்களாம் நீங்கள் எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன்னு சொல்கிறாங்க. நான் இன்ஸ்பிரேஷன் ஆகிற அளவுக்கு வந்துட்டேனான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் இன்னும் நிறைய பேரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகியிருக்கேன் இவங்கள மாதிரி வரணும்னு சொல்லி. ஸோ என்னை பொறுத்தளவுக்கு இன்னும் நிறைய படிகள் இருக்குது. நீங்கள் மேலே வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மனசுக்குள்ளே நினைக்க வேண்டியது, யார் என்ன சொன்னாலும் என்னால் முடியும், கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக தெளிவாக முடிவெடுங்க. எத்தனையோ தடைகள் தாண்டி தான் நான் இப்போ இந்த ஷாப்பை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கேன். விமன் யார் நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சாலும் இல்லை சின்னதாக பண்ணணும்னு நினச்சாலும் ஸ்டார்ட் அப் உங்கள் வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டிலேருந்தே வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் வீட்டில் இருக்கவங்களுக்கு பண்ணி கொடுங்க. வீட்டில் இருக்கிறவங்க பண்ணதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸுக்கு பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி சின்னதாக நீங்கள் ஸ்டார்ட் அப் பண்ணால் யாருக்கு தெரியும், ஒரு ஃபைவ் இயர்ஸில் நீங்கள் கூட ஒரு பத்து பேர்த்துக்கு வேலை கொடுக்குற மாதிரி ஒரு பெரிய பிஸ்னஸாக கொண்டு வரலாம்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.